ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்மளோட குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் எப்பயுமே இருக்கணும்னா, குறையாம இருக்கணும்னா நாம என்ன பண்ணணும்? எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்மளோட குடும்பம் எப்பயுமே அமைதியும் சந்தோஷமா இருக்கும்? அதை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம், சரிங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மகிழ்ச்சியாக எல்லாரையும் வந்து பாராட்ட கத்துக்கணும். ஃபர்ஸ்ட் மகிழ்ச்சியாக பாராட்டுறதுன்னா, அதாவது வீட்டுல இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வீட்டுல வந்து ஒய்ஃப் வந்து ஒரு நல்ல ஒரு சாப்பாடு செஞ்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிடிச்சிருந்ததுன்னா அன்னைக்கு நல்லா இருக்கு அப்படின்னா, நல்லா இருக்கு சாப்பாடு சூப்பரா இன்னைக்கு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாராட்டுங்க. அதே மாதிரி குழந்தைகளை, வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே ஒரு ட்ரெஸ், ஒரு நல்ல ட்ரெஸ் இல்லாட்டி புடவையை கட்டினாங்க அப்படின்னா, இந்த ட்ரெஸ் உனக்கு நல்லா இருக்கே, சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அந்த பாராட்டு வந்து பெண்களுக்கும் சரி, இல்ல வீட்டுல இருக்க நம்மளோட குழந்தைகளுக்கும் சரி, வீட்டுல இருக்கிற எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். சின்ன சின்ன விஷயத்தினால நம்ம பாராட்ட கத்துக்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தானே. காம்ப்ளிமெண்ட்ஸை வந்து கேட்கறதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் தானே, ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருவர் பொறாமைப்படாமல் இருப்பது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப கணவன் மனைவியா இருக்கட்டும், ரெண்டு பேருக்குள்ளயுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமைகள் அதிகமா இருக்கலாம், இல்ல குறைவா இருக்கலாம். இல்லாட்டா நம்ம வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒருத்தர் வந்து சம்பளம் அதிகமா வாங்கலாம், இல்லாட்டி சம்பளம் வந்து குறைவா வாங்கலாம். அது மாதிரி இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பொறாமைப்படாம ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒற்றுமையா இருக்கணும். அவங்களோட திறமைகளை வந்து பாராட்ட கத்துக்கணும், சரிங்களா? அப்படி பாராட்டினாலே நம்ம குடும்பம் வந்து எப்பயுமே சந்தோஷமா இருக்கும். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனைவி குழந்தைகளை வந்து மத்தவங்க முன்னாடி குறைச்சு மதிப்பிடக்கூடாது. இதுதான் வீட்டுல பல பேர் வந்து பெரியவங்க வீடு பெரியவங்க எல்லாம் செய்யற தப்பே இதுதான் முதல்ல. அதாவது எப்படின்னா, இப்ப நம்மளோட மனைவி குழந்தைகளுக்கு சில விஷயங்கள் வந்து தெரியும், தெரியாம இங்க வந்து தெரிஞ்சவங்க அப்படின்னு யாருமே கிடையாது. எல்லாத்துக்குமே சில விஷயங்கள் தெரியும், சில விஷயங்கள் வந்து தெரியாது. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்போ நம்ம குழந்தைகளுக்கோ இல்ல மனைவிக்கோ இல்ல ஹஸ்பண்டுக்கோ ஈக்குவல் அப்படின்னு இருக்கப்ப நம்ம மத்தவங்க முன்னாடி அவங்கள வந்து குறைச்சு பேசக்கூடாது. என் ஒய்ஃபுக்கா அவளுக்கு அது தெரியவே தெரியாது, என் குழந்தைக்கா அது படிக்கவே படிக்க அப்படியெல்லாம் வந்து சொல்றேன் பாருங்க. அது மாதிரிலாம் சொல்லவே கூடாது. ஆஹ் இந்த கணவனுக்கோ அவங்க அதெல்லாம் வந்து வேஸ்ட், அது எதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து உங்களுடைய குடும்ப உறவுகளை வந்து யாருக்கிட்டையும் வந்து எதுக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க, சரிங்க? நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிக்கனமாக இருக்கணும். சிக்கனமா சிக்கனமா கஞ்சத்தனமா இருக்கணும் அப்படின்றது கிடையாது. சிக்கனமா இருக்கணும்னா நம்மளுடைய வீட்டுக்கு தேவையான என்ன பொருள் தேவையோ என்ன அதை மட்டும் வந்து வாங்க பழகிக்கணும். தேவையில்லாத விஷயங்களை வந்து விட்டுறணும். எது முக்கியமானதோ அதை மட்டும் நம்ம வாங்கிக்கணும். அதுதான் வந்து சிக்கனமா இருக்கிறதுன்னு சொல்லி அர்த்தம், ஓகேங்களா? அஞ்சாவது பாயிண்ட் என்ன, ஒருவருக்கு ஒருவர் வந்து துணையாக இருப்பது. ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பது அப்படின்னா என்ன, அதாவது எவ்வளவு பிரச்சனைகள் வீட்டுல வந்தாலும் அந்த விஷயத்த எதுவானாலும் நம்ம வந்து சமாளிச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்து ஒற்றுமையா இருக்கணும். என்ன பிரச்சனை வந்து வந்தாலும் நம்மளுக்குள்ள என்னைக்குமே வந்து பிரிவு அப்படிங்கிறது வரவே கூடாது, வீட்டுக்குள்ள வந்து வீட்டுல வந்து பிரச்சனைகள் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதி எடுத்துக்கணும். அதுதான் வந்து துணையா இருந்து நிக்கிறது, ஒருவருக்கு ஒருவர் துணையா நிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கணவன் கணவனுக்கு பிரச்சனை வந்தாலும் மனைவி, மனைவிக்கு பிரச்சனை வந்தாலும் ஆஹ் கணவனும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டையுமே துணையா இருக்கணும். சரிங்களா? அதுதான் வருது. ஆறாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்பிக்கையான தெளிவு இருக்கணும். அதாவது நம்பிக்கையான தெளிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ ஒருத்தவங்க வந்து இப்போ சில பேர் வந்து என்ன கல்யாணம் பண்ணிட்டு வெளியே ஃபாரின் போயிடுவாங்க, இல்லாட்ட வெளியூருக்கு வேலைக்கு போயிடுவாங்க. அப்படின்ற பட்சத்துல வெளியில அவங்க இருக்கிறப்போ மனைவியை பத்தி யாராவது சில வார்த்தைகள் வந்து தவறா வந்து சொல்றதோ பேசுறதோ வந்து கேட்டுட்டு மனைவியை போய் வந்து துன்புறுத்துறது, டார்ச்சர் பண்றது, சந்தேகப்படுறது, இந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம தவிர்க்கணும். அதாவது நம்பிக்கையில வந்து உருவானதுதானே கணவன் மனைவிங்கிற வாழ்க்கை. அப்புறம் நம்பிக்கை இல்லைன்னா எதுக்கு அந்த வாழ்க்கை? எதுக்கு நம்ம அதாவது இப்படிதான் சந்தேகம் பண்ணோம்னா எதுக்கு நம்ம வெளிநாடு போகணும் அப்படி? அதனால வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து நம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் அந்த குடும்பம் எப்பயுமே சந்தோஷமா இருக்கும். உங்களுக்கு என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்த விஷயங்கள் எல்லாமே உங்களோட லைஃப்ல நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. அது எந்த அளவுக்கு உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லான ஒரு இனிமையான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை உங்களுக்கு கண்டிப்பா வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத முயற்சி பண்ணி பாருங்க. நிச்சயம் வந்து நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும். இதுல எல்லா விஷயத்திலுமே கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. வீட்டுல வந்து எந்த ஒரு பிரச்சனையும் கண்டிப்பா வராது. ஓகேங்களா? இந்த வீடியோ இந்த பாயிண்ட்ஸ்ல எந்த பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது, இதை நான் இந்த பாயிண்ட்ஸை வந்து நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.